The Legend New Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர், பவுனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி, அக்டோபர் 26 வரை.
நெத்தன்யாகு அவர்கள் சமீபத்துல பேசும் பொழுது ஐநா மன்றத்துல, நீங்க பாலஸ்தீனத்தை வந்து அங்கீகரிக்கிறது அப்படின்றது வந்து அமெரிக்கா மீது அல்கொய்தா தாக்குதல் நடத்ததுக்கு அப்புறம் 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல ஒரு நாடை நீங்க வந்து கொடுக்குறீங்க இல்லையா, அதுக்கு சமமானது. பாலஸ்தீனம் அப்படின்ற ஒரு நாடே கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் சொல்றாரு.
எந்த இடத்துல நீங்க இஸ்ரேல் எஸ்டாப்ளிஷ் பண்ணீங்க?
பாலஸ்தீனத்தோட பிரதமர் அடுத்து வரக்கூடிய பாலஸ்தீன ஆட்சியில Hamas வந்து பங்கேற்காது அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் முன்வைக்கிறார்ல, அது எப்படி பாக்குறது நம்ம?
அவர் பங்கெடுக்க மாட்டார், அவ்வளோதான். இல்லை, அவர் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு டம்மி பீஸ்.
திடீர்னு ஒண்ணு கண்டுபிடிக்கல. நீங்க இஸ்ரேல் அப்படின்னு நீங்க உருவாக்குனீங்களே, அதுக்கு நீங்க வந்துட்டு பைபிள், அதுக்கு முன்னாடி ஓல்டு டெஸ்டமெண்ட்ல நீங்க காட்டுனீங்களே, அப்படி ஒண்ணும் கிடையாது.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ஈரான் எந்திரிச்சு வந்துச்சு அப்படின்னா இஸ்ரேல் வந்து கொஞ்சம் அப்படியே அடங்கும்.
அதாவது அஸ் அ ஸ்டேட் நீங்க பாலஸ்தீனத்தின் மேல தொடுத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆக்டும் ஸ்டேட் டெரரிசம்.
அமெரிக்கா வாயை திறந்தாங்கன்னா அங்கே இருக்கிற யூதர்கள் எல்லாம் சும்மா இருக்க மாட்டாங்க.
Hamas legitimate representative of the people of Palestine. Gaza பகுதி மக்களால் வாக்களித்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தான் Hamas.
சமீபத்துல ஐநாவினுடைய 80வது பொதுச்சபையில வந்து பாலஸ்தீனத்தை நாங்கள் அங்கீகரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரான்ஸ், பிரிட்டன், கனடா, ஆஸ்திரேலியா இவங்க எல்லாருமே சொல்லியிருக்காங்க சார். ஸோ இதை தாண்டி நெத்தன்யாகு அவர்கள் சமீபத்துல பேசும் பொழுது ஐநா மன்றத்துல, நீங்க பாலஸ்தீனத்தை வந்து அங்கீகரிக்கிறது அப்படின்றது வந்து அமெரிக்கா மீது அல்கொய்தா தாக்குதல் நடத்ததுக்கு அப்புறம் 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல ஒரு நாடை நீங்க வந்து கொடுக்குறீங்க இல்லையா, அதுக்கு சமமானது. பாலஸ்தீனம் அப்படின்ற ஒரு நாடே கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் சொல்றாரு. இப்ப இந்த பாலஸ்தீனம் அங்கீகாரம் அப்படின்ற விஷயம் அந்த காசா மக்களுக்கு, பாலஸ்தீன மக்களுக்கு எந்த அளவுக்கு தீர்வா இருக்கும்? நெத்தன்யாகுடைய பேச்சை எப்படி பாக்குறீங்க சார்?
எந்த இடத்துல நீங்க இஸ்ரேல் எஸ்டாப்ளிஷ் பண்ணீங்க? இஸ்ரேலை நீங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணும்போது அந்த இடம் என்னவா சொல்லுச்சு? அது பாலஸ்தீனம் தானே. திடீர்னு ஒண்ணு கண்டுபிடிக்கல. நீங்க இஸ்ரேல் அப்படின்னு நீங்க உருவாக்குனீங்களே, அதுக்கு நீங்க வந்துட்டு பைபிள், அதுக்கு முன்னாடி ஓல்டு டெஸ்டமெண்ட்ல நீங்க காட்டுனீங்களே, அப்படி ஒண்ணும் கிடையாது. அன்னைக்கு இந்த நாட்டுக்கு தேச தலைவராக இருந்த மகாத்மா காந்தி சொன்னாரு, இது எந்த இடத்துல நீங்க இஸ்ரேலை வந்துட்டு எஸ்டாப்ளிஷ் பண்றீங்களோ அந்த இடம் பாலஸ்தீன அரபுகளுக்கு உரியது, அவங்களுடைய ஒப்புதலோடு நீங்க செய்யணுமே ஒழிய நீங்க பிரிட்டிஷனுடைய பீரங்கியினுடைய முனையில் அதை செய்யக்கூடாதுன்னு சொன்னார். யார்? மகாத்மா காந்தி. அப்ப யார் ஐடென்டிஃபை பண்ணாரு? பாலஸ்தீன அரபு. நீ வந்துட்டு உன்னோட இஸ்ரேல் என்ன அங்க நிலைநாட்டுறதுக்கு முன்னாடியே அங்க பாலஸ்தீனம் இருக்கு, பாலஸ்தீனர்கள் இருந்தாங்க, பாலஸ்தீன மொழி இருக்கு, பாலஸ்தீன பண்பாடு இருக்குது, அவ்வளவும் இருக்குது.
அதனாலதான் இந்தியா வந்துட்டு first state to recognise Palestine. அது முதல்ல புரிஞ்சுக்கணும். நெத்தன்யாகு பேச நாங்க கேட்கல, யாரும் கேட்கல, எல்லாரும் போயிட்டாங்க. ஒரு மெம்பரும் இல்லை, எல்லாரும் சிரிச்சுட்டு <laughs> அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போயிட்டாங்க. அது நீங்க பாத்தீங்கன்னா ஷார்ட்ஸ்ல பாத்தீங்கன்னா இருக்கும், ஒருத்தரும் கேட்க தயாரா இல்லை. ஏன்னா you are a forgery. நீ வந்துட்டு ஹிஸ்டரி மேல நீ மிகப்பெரிய ஒரு மோசடி நடத்துற. பாலஸ்தீனன்ற ஒண்ணுதே இல்லை, அதை சொல்றதுக்கு நீ யாரு? எப்படி சொல்ல முடியும் உன்னால? அப்புறம் மேற்கு கரையும் காசா ஸ்ட்ரிப்பையும் கோலன் ஹைட்ஸையும் பாலஸ்தீனத்தினுடைய லேண்ட் அப்படின்ட்டு உனக்கு முன்னாடி இருந்தவன்லாம் ஒத்துக்கிட்டான் சொல்லு. அப்புறம் ஏன் கேம்ப் டேவிட்ல வந்துட்டு நீ பேசுன? உன்னோட யார் ஷாரன், அப்புறம் இந்தாண்ட இருந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னம்னா பாலஸ்தீன லிபரேஷன் ஆர்கனைசேஷனுடைய தலைவராக இருந்த யாசர் அரஃபத், அவங்களோட ஏன் பேச்சுவார்த்தை நடத்தின நீ? இல்லாத நாடு தானே. அதனால உன் வசதிக்கு எல்லாத்தையும் மாத்துறாது, அதெல்லாம் நடக்காது. ரெண்டாவது விஷயம், நீங்க எதுக்கு ஒப்பிடுறீங்க? செப்டம்பர் 11 நீங்க ஒப்பிடுறீங்க. அதாவது அஸ் அ ஸ்டேட் நீங்க பாலஸ்தீனத்தின் மேல தொடுத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆக்டும் ஸ்டேட் டெரரிசம். இதுக்கு கவுண்டர் அட்டாக் தான் Hamas பண்றான். Hamas legitimate representative of the people of Palestine, Gaza பகுதி மக்களால் வாக்களித்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தான் Hamas. நீ பயங்கரவாதின்னு சொன்ன உடனே இந்தியா பண்ணிச்சாது? நீ சொன்ன உன்னுடைய நண்பர் தான் இப்ப மோடி பண்ணிட்டார். அவரு ஏன் பண்ணல? ஏன்னா எல்லாருக்கும் தெரியும் ஹமாஸ்னா யாருன்ட்டு. நீ குண்டு போட்டீங்கன்னா உடனே அவன் தப்பானவனா? அப்படிலாம் கிடையாது. ஆனா அடிப்படையிலேயே ஒண்ணு தெரிஞ்சுக்கணும். The people have the right to live, right to live with dignity, right to live with independence in their own land. அதுதான் the principle of Palestine. Two state solution ஒத்துக்கிட்டு சொல்றாங்க, அவ்வளவுதான். நீ இரு, அவனு இரு, வாழ வாழ விடு. நான் வாழ விட மாட்டேன்ற நீ அவனை அழிப்பேன், அவன் இல்லாத பண்ணுவேன், நான் சொல்றதுதான் அவன் செய்யணும். அதுக்கு இந்த உலகம் லாய்க்கப்படாது. உனக்கு கிடையாது அது மாதிரி உலகம். நீங்க France, Germany, England, America, NATO allies, புடலங்கா, நீங்க யார் என்ன செஞ்சீங்கனாலும் சரி, அதை நான் ஒரு விஷயத்தை நான் எச்சரிக்கையை சொன்னேன். நீ பாலஸ்தீனத்தை தாக்குறது கடைசியில எங்க போய் முடியும் அப்படின்னம்னா, அரபுகளுக்கும் யூதர்களுக்குமான ஒரு போரா இது எதிர்காலத்தில் விரிவடையும் சொன்னேன். அதுதான் நீ எடுத்துட்டு போயிட்டு டோஹால குண்டு வீசணுன்னே ஆகிப்போச்சு. இப்ப அவன் சைன் பண்ணிட்டான், புரியுதா? ஒரு பாகிஸ்தானோட ஒரு சவுதி அரேபியா டிஃபென்ஸ் பேக்ட் ஒன்று சைன் பண்ணிட்டான். இன்னொரு பக்கத்துல இவன் ரெடி ஆகுறான், புரியுதா? ஸோ இதுக்கு மேல எல்லாம் நீ குண்டு போட்டா அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு அமெரிக்கா அப்படின்னு சொல்றதுங்க யாரும் கிடையாது. இதுக்கு மேல நீ அடிச்ச அப்படின்னோம்னா அமெரிக்காவுடைய 10 பேச பொழந்து கட்டிடுவோம் அப்படின்ட்டு ஈரான் காட்டிட்டான். உடனே போர் நிறுத்தம் பண்ணீங்கல்ல, அது புரிஞ்சுக்கணும். கட்டார்ல இருந்த ஒரு ஒரு பேசையும் கொண்டாந்து கட்டிடுவோன்னு சொன்னான்ல, உன்னை இறங்கி வந்தார்ல ட்ரம்ப், உன்னை காப்பாற்ற முடியாது. அதான் புரிஞ்சுக்கணும். அந்த மக்கள் வாழணும். நீ என்ன சொல்ற? வெஸ்ட் பேங்கை நான் மேற்கு கரையை அணைச்சிக்குவேன்ற, அதான் இப்போ ரீசன்ட் இது. இதை அழிச்சிருவேன், மேற்கு கரையை அணைச்சிக்கிருவேன். அவர் பாலஸ்தீனர்கள்லாம் அடிமைப்பட்ட மக்களா? நீங்க பாலஸ்தீனத்தை அங்கே வாழ விடலைன்னா, பாலஸ்தீனியர்கள் அங்கே வாழ விடலைன்னா, with dignity, with liberty, with all the rights as human beings, அவங்களுடைய லேண்டில் நீங்கள் வாழ விடலைன்னா உலகத்தில் எந்த இடத்துலையுமே நீங்கள் வாழ மாட்டீங்க. இது ஒரு பிரின்சிபல். இது அது முதல்ல புரிஞ்சுக்க. நாங்கள் வாழ வச்ச இனம் இன்னைக்கு வந்துட்டு எங்களை அழிச்சிங்க நீங்கள் ஈழத்தில். நாங்கள் வாழாத நாடே நீங்கள் கிடையாது. எல்லா இடத்துலையும் பாருங்க, நாங்கள் ஒரு டிக்னிஃபைடு கிளாஸாக இருக்கிறோம், ரேஸாக இருக்கிறோம். காரணம் என்ன? நாங்கள் சிங்களவனுக்கு எதிராக நாங்கள் போகவே இல்லை. அவன் தான் பண்ணான் எங்கள் மேலே, நாங்கள் பண்ணலை. ஸோ எப்போதுமே if you want to preserve dignity, you treat others with dignity.
Sir, Netanyahu வந்து ஐநா சபையில பேசும் பொழுது ஒரு பக்கம் வந்து ஹவுதீஸ் வந்து எங்களை தாக்குறாங்க, இன்னொரு பக்கம் ஈரான் தாக்குறாங்க. அப்போ சுத்தி இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாமே எங்களை வாழவே விடக்கூடாது, வாழவே கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதனால நாங்க இந்த தாக்குதல் நடத்துறோம் அப்படின்றத நியாயப்படுத்துறாங்க சார்.
நீ என்ன சொன்ன? உன்னை ஏன் தாக்குறான் அவன்? இந்த போரை Hamas மேல நீ அடிக்கிறேன்னு சொல்லிட்டு நீ வந்துட்டு காசா மேல குண்டு வீசும்போது என்ன சொன்ன? We are going to the face of Middle East will be changed. அதனோட அர்த்தம் என்ன? அதுக்கப்புறம் தானே உன் மேல வந்துட்டு அவன் லெபனான்ல இருந்து அவன் அடிக்க ஆரம்பிச்சான். யாரு?
ஹிஸ்புல்லா.
ஹஸ்புல்லா. ஏன் தாக்க ஆரம்பிச்சான்? The face will be மாறும் அப்படின்னு சொல்லி, மாறுன்றதனுடைய அர்த்தம் என்ன? எக்ஸ்பான்ஷன். ஜியானிசத்தை பத்தி தெரியாதா? ஜியானிசத்தினுடைய அர்த்தம் என்னது? இதெல்லாம் தெரியாதே உட்காந்துட்டு இருக்கிறாங்க. என்னால எவ்வளவு பேச முடியும்னா அரபுகள் எவ்வளவு பேசுவாங்க. அப்ப நீ தான் எல்லாத்துக்குமே காரணம். நீ உன்னுடைய தலைமையை, உன்னுடைய லீடர்ஷிப்பு அப்படியே பெருசா காட்டிக்கிறதுக்காக நீ அழிச்சு காட்டணும்னு நினைக்கிற. நீ அழிவை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்க, நீ அழிக்க அழிக்க வேற ஒரு இடத்துல விதைச்சிக்கிட்டே இருப்ப. உனக்கு எதிரான அந்த அழிவு சக்தி வேலை செய்யும்.
ஆனா சார், இப்போ ரீசெண்டா கத்தார் மேல நடத்தின அந்த தாக்குதலுக்கு அப்புறமா உண்மையாகவே அரபுலகம் எல்லாருமே வந்து ஒரு அணியில வந்துட்டாங்கன்னு நம்ம எடுத்துக்கலாமா சார்?
அப்படிலாம் வரமாட்டாங்க. ஏன்னா அதெல்லாம் வந்து கிங்டம்ஸ், அங்கே டெமோக்ரஸி கிடையாது. அங்கே மக்களுடைய கருத்து ஒன்றாகும், அரசுகளுடைய கருத்தாக வேற இருக்கு. நான் என்ன சொல்ல வரேன்னா, நீ அடிச்சிட்டல்ல, அவன் அச்சுறுத்தலுக்கு ஆளாயிட்டான்ல, அவன் உன்னை விட மாட்டான்ற. அவன் நினைச்சான்னா ஓவர் நைட்டு 1000 பில்லியன் அவன் எடுத்துட்டு வந்துட்டு ஆர்ம்ஸ் கொடுப்பான்.
அப்படியே தூக்கி அதை பாகிஸ்தானுக்கு கொடுத்துட்டு அவன் சொல்லுவான், உனக்கு எல்லா அணுகுண்டு எடுத்தாந்து வச்சிடறேன் அப்படின்ட்டு. அவன் நேரம் கொண்டாந்துருவான், நீ என்ன பண்ணுவ? அதனால தான் இவர் பாகிஸ்தானை கூப்பிட்டு அடகாட்டினார். அவர் யாரு? ட்ரம்ப்.
ஓ.
புரியுதுங்களா? வேற ஒன்றும் கூப்பிட்டு விருந்து கொடுக்கறதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது பாகிஸ்தான்ல. எதுக்கு பண்றான்? அவங்ககிட்ட இருக்கக்கூடிய நியூக்ளியர் வார்ஹெட் ஈரானோட சேர்ந்துருச்சு அப்படின்னோம்னா அதுக்கப்புறம் மிடில் ஈஸ்ட்ல இருந்து நீ காலி பண்ணிட்டு போக வேண்டியதான். பெட்ரோ டாலர் முடிஞ்சு போச்சு கதை. அவருடைய ஒரே விஷயம் என்னன்னா பெட்ரோ டாலருக்கு இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சவால். அது இவர் பார்க்கல. இவர் அமெரிக்கா மட்டும் இருந்துச்சுன்னா போதும் நம்ம விளையாடலாம்னு நினைக்கிறாரு. அது நடக்காது. This is the basically the conflict. மற்றபடி இந்த வெஸ்டர்ன் யூரோப் கண்ட்ரிலாம் நாங்கள் ரெகக்னைஸ் பண்ணிட்டோம். என்ன ரெகக்னைஸ் பண்ணீங்க நீங்க? நாடே இழந்துட்டு அவன் ஓடிக்கிட்டு இருக்கிறான், நீ ரெகக்னைஸ் பண்ணுவியா? அதை என்ன சொல்லணும்? நான் என்னுடைய படைகளை நான் அனுப்பி வைப்பேன். என்னுடைய நிவாரணப் பொருள் அங்கே போக முடியாதுன்னா என் படைகள் நிவாரணப் பொருட்களோடு போகும் அப்படின்னு பிரான்ஸ், ஜெர்மனி, இங்கிலாந்து 3 பேர் சொல்லட்டும், அப்போ ஒத்துக்கிறேன்.
அப்போ இந்த ரெகக்னேஷன் அப்படின்றது சும்மா கண் துடைப்பா சார்?
கண் துடைப்பு, உச்சபட்ச கண் துடைப்பு. அவங்களால உருப்படியா வந்துட்டு அந்த இஸ்லாமிக் ஸ்டேட்ஸு ஒரு ஆர்கனைசேஷனா வந்துட்டு எதையுமே சாதிக்கல. இவங்க மட்டும் மஞ்சா குளிச்சுட்டு ஜாலியா இருக்கிறாங்க, வேற ஒண்ணுமே கிடையாது.
சரி, இப்போ சமீபத்துல இந்த நியூயார்க் டிக்ளரேஷன்ல வந்து இந்தியா வந்து பாலஸ்தீனத்தை நாங்கள் அங்கீகரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் சொல்றாங்க சார். ஆனா அதே ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இஸ்ரேலினுடைய பினான்ஸ் மினிஸ்டர் வந்து இந்தியாவுக்கு வந்து ஒப்பந்தம் வந்து மேற்கொள்றாங்கன்னு பொழுது இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
டபுள் கேம்ன்றதை புரிஞ்சுக்கணும். பிரின்சிபல் கிடையாது. அதனால தான் நம்மளை யாரும் மதிக்கிறது கிடையாது. யாராவது கேட்டாங்களா இந்தியா என்ன சொல்ற அப்படின்னு யாராவது கேட்கறாங்க? அவனும் கேட்கல.
ஆனா பாலஸ்தீன விவகாரத்துல இந்தியாவுடைய ஸ்டாண்ட் ரொம்ப முக்கியம் இல்லை சார்.
முக்கியன்றது அது அந்த காலத்துல இருந்து இருக்குது. இப்போ நம்மளாம் பேசுவோம், இந்தியா என்ன பேச போகுது? பாலஸ்தீனத்துக்கு சாதகமா இங்க போராட்டம் நடத்தினாலே வந்துட்டு பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க. இப்பதான் ஒன்று போய் 5000 பேருக்கு மேல ஒரு போராட்டத்தை இங்க சென்னையில நம்ம நடத்தணும். மற்றபடி வேற என்ன இருக்கு? எல்லாம் ஏமாத்துதான்.
செப்டம்பர் 21ஆம் தேதி அன்னைக்கு ஐநாவினுடைய பொதுச்சபை கூடி கிட்டத்தட்ட 147 நாடுகளுக்கு மேல பாலஸ்தீனத்தை நாங்கள் அங்கீகரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. புதுசா ஆஸ்திரேலியா, பிரிட்டன், கனடா, பிரான்ஸ் இவங்க எல்லாருமே வந்து அங்கீகரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த விஷயம் பாலஸ்தீனர்களுக்கு ஒரு தீர்வா இருக்குமா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
வெறும் பேப்பரில் வெறுமனே எழுதுன ஒரு எழுத்து மட்டும்தான். இதில் வந்து உடனே தீர்வு கிடைக்கவே வாய்ப்பே இல்லை. இது யார் வாயிலேருந்து வந்தால் தீர்வு கிடைக்கும்னா அமெரிக்கா வாயிலேருந்து வரணும். அது வர வாய்ப்பு இருக்கா? அமெரிக்கா வாயை திறந்தாங்கன்னா அங்கே இருக்கிற யூதர்கள் எல்லாம் சும்மா இருக்க மாட்டாங்க. அமெரிக்கா எப்படி பார்த்தாலும் எத்தனை முறை வந்து வீட்டோ பவரை பயன்படுத்தி பாலஸ்தீனுக்கு எதிராக வந்து ஓட்டு போட்டிருக்காங்க இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும். அதனால் இவங்க சொல்கிறதெல்லாம் என்னன்னா, உலக அளவில் பாலஸ்தீனத்துக்கு 147 193 நாடாக மொத்தம் 193 147 அப்படிங்கும்போது எத்தனை பெர்சன்டேஜ்? 60% மேலே வந்து பாலஸ்தீன் அங்கீகாரம் கொடுக்குறாங்க. ஆனால் முக்கியமான இது வந்து நான் கொடுக்க முடியாதுன்னு இஸ்ரேல் சொல்கிறான். இஸ்ரேல் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க உலகத்தின் மூத்த அண்ணன் அமெரிக்கா, மூத்த அண்ணன் பெரிய அண்ணன் அமெரிக்கா வந்து வீட்டோ பவரை பயன்படுத்தி அவனுக்கு எதிராகவே இருக்காங்க. அப்போ என்ன நடக்கும்? இவன் சொல்லிகிட்டே இருக்க வேண்டியதுதான். இந்த 147 பேரில் 167 நாடுகள் சொன்னாலும் இங்கே ஒன்றும் நடக்காது.
ஏன்னா நேட்டோ வந்து அமெரிக்கா டிபெண்ட் பண்ணியிருக்கு. ஓகே, ஸோ அங்கேயே வந்து அமெரிக்கா வந்து எனக்கு உனக்கு பணம்லாம் தர முடியாது, நீங்கள் வந்து உங்கள் 5% ஜிடிபி வந்து இதில் நேட்டோவில் போடுங்க அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் சொன்னோடனே அலறாங்க. அப்படிங்கும்போது அமெரிக்கா நினச்சது தான் செய்கிறாங்க.
அதான் சார், இப்போ பிரிட்டன், பிரான்ஸ் இவங்க எல்லாருமே அறிவிச்ச உடனேயே அந்த நாட்டில் இருக்கக்கூடிய எம்பிக்களே வந்து பலரும் வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறதா இருக்கட்டும், பல விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. இப்போ இஸ்ரேலோட லாபி வந்து அந்த அளவுக்கு வேரூன்றி போயிருக்கு எல்லா நாட்டிலையுமே.
இஸ்ரேல் லாபி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து அங்கே இருக்கிறவங்களுக்கே வந்து ஏன் வந்து இஸ்லாமியர்களுக்கு தனி நாடு கொடுத்தா நமக்கு இவ்வளோ பிரச்சனை வந்துருமே, அங்கே உள்ள உட்காந்துட்டு நமக்கு பிரச்சனை வருமே, சைனா உள்ள உடனே வருவாங்க, அப்போ நமக்கு பிரச்சனை வரும் அப்படிங்கிற இடத்துல அவங்க வந்து கால்குலேஷன் வெறுமை ஒரு சின்ன கால்குலேஷன் போடுறதில்ல. இப்போ உதாரணத்துக்கு வந்து பாலஸ்தீன் வந்து தனியாக பிரிச்சா வச்சுக்கங்களேன். இப்போ என்ன செய்வாங்க, பாலஸ்தீனத்தில் வந்து ஒரு பக்கம் வந்து மேற்கு பக்கம் காசா, கிழக்கு பக்கம் வந்து வெஸ்ட் பேங்க்கு, ரெண்டு சேர்த்து ஒரு பாலஸ்தீன் அப்படின்னு சொல்லி பண்ணாங்க. பண்ணுறாங்கன்னு வச்சுக்கங்களேன். எப்படி வந்து பாகிஸ்தானில் வந்து மேற்கு பாகிஸ்தான் கிழக்கு பாகிஸ்தான் வச்ச மாதிரி இப்படி பண்ணாங்கன்னா இம்மிடியேட்டாக வந்து வேறு வேறு பெரிய பெரிய கண்ட்ரிலேருந்து வந்து இங்கே இன்வெஸ்ட்மெண்ட் வந்துடுவாங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் இவங்களோட டெவலப்மெண்ட் வந்து பிரச்சனை ஆகும். அப்போது இஸ்ரேலுக்காகவும் இஸ்ரேல் சம்மந்தப்பட்டு அமெரிக்காவுக்காகவும் இங்கே யூரோப்பியன் கண்ட்ரி இருக்குல்ல, யூரோப்பியன் கண்ட்ரி வந்து இப்போ வரைக்கும் அவங்க வயிறு வளர்க்குறது யாரை வச்சுன்னா ஏஷியன் கண்ட்ரி, ஆப்பிரிக்கன் கண்ட்ரி, இவங்க எல்லாத்துலேயும் வளத்தெல்லாம் எடுத்து அவங்க வந்து வயிறு வளர்க்குறாங்க.
யாருக்கு? இஸ்ரேலுக்கு சொல்றீங்க.
இன்றைக்கி ஆப்பிரிக்காவில் பிரச்சனை பெருசாக வந்துருச்சு. இங்கே இதில் மிடில் ஈஸ்டில் வந்து பிரச்சனைலாம் வந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கு என்ன காரணம்னா அடிபணியாமல் டெவலப் ஆன சைனா, அப்புறம் 91ல் வந்து பல 14 நாடுகளாக பிரிஞ்ச யுஎஸ்எஸ்ஆர் வந்து பிரிஞ்சதுக்கப்புறம் ரஷ்யா இன்றைக்கி நல்லா டெவலப் ஆகி நிற்கிது. அப்போ யாரும் யாருக்கும் சளைச்சவங்க இல்லைன்னு கொண்டு வந்துட்டாங்களா? அப்போது அடித்து அடித்து அல்லது ஏமாற்றி வந்து வயிறு வளர்க்குறாங்கல்ல, அது வந்து எவ்வளோ நாள் தாங்கும்? இப்போ வந்து யூரோப் வந்து பணக்கார யூரோப்புன்னு இருக்கு இல்லையா, அது வந்து இப்போ வந்து குறைய ஆரம்பிக்குது. அப்போ அவங்களுக்கு என்ன ஆகும், இப்போ தனி இது கொடுத்தாச்சுன்னா சைனா வந்து உட்காரும், இந்தியா வந்து உட்காரும், எல்லாம் இங்கே வந்து பாலஸ்தீனில் வந்து உட்காந்தாங்கன்னா வேறு யாரும் பக்கத்தில் அடிக்க முடியாது. ஏன்னா இன்றைக்கி தனி ஸ்டேட்டாக தனி நாடாக இல்லை அப்படிங்கிறனால தான் வேறு யாரும் போய் ரைட் ராயில் பேச முடியல. உதாரணத்துக்கு பாலஸ்தீன் வந்துருச்சு, அங்கே வந்து காசாவில் வந்து இந்தியா கம்பெனி இந்தியா வந்து அங்கே இன்வெஸ்ட் பண்ணியிருக்கு, ஒரு $5 பில்லியன் வந்து அங்கே இன்வெஸ்ட் பண்ணியிருக்கு. நம்ம ஆட்கள் வந்து அஃபீஷியலாகவே நம்ம ஆட்கள் வந்து ஒரு 5000 பேர் அங்கே இருக்காங்க. இப்போ வந்து இஸ்ரேல் அடிக்க சொல்லுங்கள், இந்தியா வந்து இஸ்ரேல் அடிக்கும், சைனா அதே மாதிரி இருக்கும், சைனா அடிக்கும். அதனால் இது வந்து வந்துருச்சு அப்படின்னா எல்லாருக்கும் பிரச்சனை வந்துடும். யாருக்கு பிரச்சனை? யாரெல்லாம் அடுத்தவனை ஏமாற்றி பொழைச்சிட்டு இருந்தாங்களோ யூரோப் அண்டு அமெரிக்கா, அவங்களுக்கு பிரச்சனை வரும். இஸ்ரேல் வந்து அவங்களுடைய ப்ராக்சி தானே, அதனால் அவங்களுக்கு கண்டிப்பாக பிரச்சனை வரும்.
ஆனா இப்ப யூரோப் வந்து ஆதரிக்கிறதுக்கான காரணம், ஒருவேளை நாடு அமைஞ்சதுன்னா நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட், நம்மளோட ஏர்பேஸ் அது வைக்கிறதுக்காக.
அவ்வளோதான். அவங்க வந்து எல்லாத்துக்கும் யூரோப் மாதிரி வந்து ஒரு சுயநல ஒரு ஃப்யூச்சரை வந்து பிளான் பண்ணி அடுத்தவனை அடித்து பிடுங்கிறதுல வந்து வேறு ஆட்கள் கிடையாது.
சார் யூரோப்புன்னு சொல்றீங்க, அது தனியா பார்க்கணுமா இல்ல அமெரிக்காவோட ஒரு இதுவா பார்க்கணுமா, இல்ல அவங்க தனியா தான் இருக்காங்களா இப்ப இருக்கிற நிலைமைக்கு?
யூரோப் வந்து இல்லை, கிட்டத்தட்ட அமெரிக்காவோட சேர்ந்தா இருக்காங்க.
அமெரிக்கா வந்து என்ன சொன்னாலும் யூகே வந்து உடனே ஓகே அப்படின்னு சொல்லி சொல்கிற மாதிரி தான் இருக்காங்க.
ஆனா இந்த விஷயத்துல தனியா இருக்காங்க சார் அவங்க பாலஸ்தீன் விவகாரத்துல.
அது அவங்களோட பிளே. நீ வந்து இங்கே ஓகே சொல்லு, நான் வந்து எதிர்ப்பு தள்ளுறேன் அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி இவங்க ப்ளே பண்ணிட்டே இருப்பாங்கல்ல, இங்கே அடிச்சுட்டே இருப்பாங்க. நீங்கள் இப்போ கவனம் எங்கே போகும்? எப்பவுமே அந்த அந்த இதில் அமைதிப்படையில் சொன்ன மாதிரி தான், ஒரு பெரிய முக்கியமான விஷயம் பேசிகிட்டு இருக்கும்போது வந்து அவன் கழட்டி போட்ட இன்னர் வேரை வந்து எடுக்கும்போது சண்டை மாற்றி மாற்றி பிரச்சனை வந்துச்சா, என்ன இப்போ என்னமோ சொன்னமே மறந்து போச்சா அப்படி பேசுகிறோம்ல. இன்றைக்கி வந்து இவன் ஃப்ரான்ஸ் ஓகே சொல்கிறான், யூகே வந்து டூ ஸ்டேட் பாலிசிக்கு ஓகே சொல்கிறாங்க, ஆஸ்திரேலியா சொல்கிறான், இப்படி ஒவ்வொரு நாடாக சொல்லிட்டு இருக்காங்கல்ல. சொல்லும்போது இங்கே அடி வாங்குறத பூரா விட்டுட்டு அவங்க வந்து டூ ஸ்டேட்ஸ் பாலிசி பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்ல சார், அதான் ஒரு கேள்வி சார். ஏன் வந்து இந்த நாடுகள் இந்த போர் நிறுத்தம் அப்படின்றத தாண்டி வந்து அதை பேசாம இந்த டூ ஸ்டேட் சொல்யூஷன் இதெல்லாம் ஒரு பக்கம் பேசுறாங்களே, இது எப்படி பாக்குறது?
அதான் இப்போ அமெரிக்கா என்ற ஒரு பணக்கார முதலாளி வந்து அவன் ஃபீட் பண்ணான்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து பப்பட் ஹெச்எம்னு சொல்லுவாங்களே, his master voice, அது மாதிரி அவங்க பேசுவாங்க. அதனால் இது டைவர்ட் பண்ணுறது தான்.
டைவர்ட் பண்றதுக்கா இந்த
இவங்க வந்து பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஒரு வெறும் பேப்பரில் எழுதினா கூட தெரிஞ்சிடும், காற்றுல எழுதின விஷயங்கள் இதெல்லாம். 147 நாடு வந்து சொல்லிட்டாங்க. இந்நேரம் வந்து அமெரிக்கா பயந்து போய் நடுங்கி போய் ஐயோ அப்படின்னு சொல்லி நானும் ஒத்துக்கிறேன், இல்லை இஸ்ரேல் வந்து இவ்வளோ பேர் சொல்லிட்டாங்களே அப்படின்னு பயந்தா போயிருக்கேன்.
இஸ்ரேல் பயந்து தான் சார் போயிருக்காங்க. நெத்தனியாகு சொல்றாரு, நீங்க தீவிரவாதத்துக்கு வந்து பரிசு கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இந்த நாடுகளுக்கு எதிராக நான் வந்து நிறைய நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்லாம் சொல்றாரு.
சரி, முழுக்கோன் நாடு வந்து அவ்வளோ பெரிய நாடுகளுக்கு எதிராக வந்து நடவடிக்கை என்னத்தை எடுக்கப்பாரு? இப்படி பேசுகிற அளவுக்கு தைரியம் இருக்குல்ல. இதே இது வந்து ஒரு ஸ்ரீலங்கா வந்து அப்படி பேச சொல்லுங்க, இதே இது பங்களாதேஷை பேச சொல்லுங்க, இல்லை இந்தியாவே பேசாதே. அப்போ இவர் வந்து இந்த நெத்தன்யாகு வந்து இப்படி பேசுகிறாருன்னா அப்போ யார் தைரியம் கொடுக்கறது? இதெல்லாம் வந்து உள்ளுக்குள்ளே ஒன்றுக்குள்ளே ஒன்று வந்து பிளே. இதை வந்து நம்ம முழுசாக நம்பவும் முடியாது. ஆனால் ஏன் இப்படி ப்ளே பண்ணுறாங்க அப்படிங்கிறது வந்து இதெல்லாம் முடிஞ்சு வந்ததுக்கப்புறம் அட பாவியா இதுக்கு தானே இப்படி பண்ணாங்க அப்படின்னு தோணும். இது வந்து மக்களுக்கு, அங்கே இருக்கிற மக்களுக்கு வந்து நேரடியாக எந்த பலனும் கொடுக்க போகிறது இல்லை. டூ ஸ்டேட் பாலிசி நீங்கள் வந்து அஃபீஷியலாக அமெரிக்கா சொல்லி ஓகேன்னு சொல்லி பிரித்ததுக்கு அப்புறம், அப்படி பிரித்த உடனே எப்படி பார்த்தாலும் அமெரிக்காவோட பேஸு கண்டிப்பாக வரும், ரஷ்யா அண்ட் சைனா பேஸ் வரும், இந்தியா இன்வெஸ்ட் பண்ணும்.
ஆனா இப்ப இந்த டூ ஸ்டேட் சொல்யூஷனே பார்க்கும்பொழுது இதுவே வந்து பாலஸ்தீனர்களுக்கு எதிரான ஒரு விஷயம் தானே சார். ஏன்னா அது அவங்களுடைய நிலம் அப்படின்னும் பொழுது இந்த டூ ஸ்டேட் பாலிசியே அவங்களுக்கு எதிராக இருக்கும்போது அதையே ஒரு தீர்வா எப்படி வந்து அவங்களுக்கு கொடுக்க முடியும்?
அது அவங்களுக்கு புரியலை. இப்போ அவங்களுக்கு இப்போ பலஸ்தீனர்களுக்கே உயிர் இருந்தால் போதுன்ற இடத்துல வந்து நீ என்னமாவது செஞ்சுக்கப்பா, எனக்கு வந்து சாப்பாடை கூட என்னை வந்து நிம்மதியாக இருக்க விடு அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க. நீ டூ ஸ்டேட்ஸ் பாலிசி சொல்கிறியா, அது ஒன்றுமே இல்லை. போர் நிறுத்தம் எப்படின்னு சொல்கிறாங்க, ஒரு 24 பேரை வந்து 47 பேரை ஃபோட்டோ போட்டு 24 பேரை நான் வெளியேற்றுறோம், ஒரு 60 நாளைக்கு வந்து போர் நிறுத்தம் பண்ணுன்னு கேட்குறாங்க. அதுக்கும் வழி இல்லை. ஸோ இதான் வந்து இப்போதைக்கு வந்து ஒரு கொடுமையான சுச்சுவேஷன். இதை பேசிட்டே இருப்போம்.
ஆனா சார் இப்போ நெத்தனியாகு ஒண்ணு சொல்றாரு, நீங்க வந்து Hamas ஐ கலைக்காம ஒரு விஷயத்த சொல்லிட்டு எப்படி வந்து இந்த பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கிறீங்க அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்றாரு.
என்ன
பாலஸ்தீனம் அப்படின்ற ஒரு நாடே இருக்காது அப்படின்னு இன்னொரு பக்கமும் சொல்லிட்டு இருக்காரு.
அதான் இவங்க வந்து இது வந்து ஜஸ்ட்டு டைவர்ட் பண்ணுற விஷயம்தான். இப்போ இவர் வந்து சொல்கிறது பாலஸ்தீனே ஒழிச்சிடணும், இல்லை Hamas ஐ வந்து ஒழிக்காமல் நீங்கள் எப்படி டூ ஸ்டேட்ஸ் பாலிசி சொல்கிறீங்க அப்படின்னா Hamas எப்படி ஒழிக்க முடியும்? இப்போ நெதன்யாகு இந்த இந்த அதிகாரத்தில் இருக்கணும் ஒழிக்காமல் நீங்கள் வந்து இங்கே அமைதி வராது அப்படின்னு சொன்னால் என்ன அளவுக்கோ அதே மாதிரி தான். எப்படி நெதன்யாகு அங்கே இருக்கிற ஆட்சியாளர், Hamas வந்து இங்கே இருக்கிற ஆட்சியாளர்கள்.
ஆனா இன்னொன்று அப்பாஸ் வந்து சொல்றாரு, பாலஸ்தீனத்தோட பிரதமர், அடுத்து வரக்கூடிய பாலஸ்தீன் ஆட்சியில Hamas வந்து பங்கேற்காது அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் முன்வைக்கிறார்ல, அது எப்படி பாக்குறது நம்ம?
அவர் பங்கெடுக்க மாட்டார், அவ்வளோதான். இல்லை அவர் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு டம்மி பீஸு. ஆனால் அவர் சொல்கிறதெல்லாம் வந்து சபையில் ஏறாது. அவர் வந்து யாருன்னா அமெரிக்கா, இஸ்ரேல் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி வந்து தாளம் போடுறாரு. அதே மாதிரி ஜோர்டானில் கிட்டத்தட்ட எல்சிசியும் அதே மாதிரி. ஸோ இவங்கெல்லாம் வந்து அமெரிக்காவோட சொல்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தாளத்துக்கு ஏற்ற மாதிரி ஆடுறவங்க. இல்லை அவர் சொல்கிறதெல்லாம் வந்து பெருசாக ஒன்றும் நடக்காது. இங்கே சண்டை நடந்துகிட்டே இருக்கும். என்னென்னா ஈரானை வந்து டம்மி பண்ணிட்டாங்கன்னா இந்த மொத்தமும் க்ளோஸ் ஆயிரும். ஈரான் எந்திரிச்சு வந்துச்சு அப்படின்னா இங்கே வந்து இஸ்ரேல் வந்து கொஞ்சம் அப்படியே அடங்கும் அப்படிங்கிறது தான். அதனால் இது வந்து டூ ஸ்டேட்ஸ் பாலிசி வந்து இப்போ இவங்க சொல்கிறதெல்லாம் பெருசாக ஒன்றும் நடக்காது. இது அப்படியே 147 கண்ட்ரி அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. இங்கே
ஆனா இது எப்படின்னா வந்து போராடுற மக்களுக்கு ஒரு ஷோ காட்டுறதுக்காக இதை எடுத்துக்கலாமா சார்? ஒவ்வொரு நாட்டிலயுமே இந்த பாலஸ்தீன் பிரச்சனை
பசியாக இருக்காங்க. அவங்க போய் என்னத்தை ஷோ காமிப்பீங்க? நல்லா இருந்தால் தான் பரவாயில்லையே. அவன் பாவம் வந்து மருத்துவ உதவி இல்லாமல், சாப்பாடு இல்லாமல், குடிதண்ணி இல்லாமல் உயிர் போய்கிட்டு இருக்கு. அவங்ககிட்ட போயிட்டு வந்து உனக்கு வந்து நான் வந்து அடுத்த வருஷம் வந்து உனக்கு அல்ல ஒரு வாரம் கழிச்சு ஒரு நல்ல பிரியாணி செஞ்சு கொடுக்குறான்ப்பா அப்படின்னு, ஏன் இப்போ நான் செத்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு ஏதாவது கொடு அப்படிங்கிற இடத்துல ஒரு டூ ஸ்டேட் பாலிசி வருது, நீங்கள் இன்னும் ஒரு 10 லட்சம் பேர் செத்து போங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் எப்படி இருக்கும்? இதெல்லாம் வந்து நடைமுறைக்கு ஒத்து வராத அல்லது என்ன சொல்ல, இவங்க பூரா வந்து சும்மா வந்து இது காமிச்சு பூச்சாண்டி காமிச்சிட்டு இருக்க மாதிரி. அமெரிக்கா வாயிலிருந்து ஓகே நாங்கள் வந்து போரெல்லாம் நிறுத்த சொல்லியாச்சு, நிறுத்தியாச்சு, பாலஸ்தீனுக்கு வந்து ஒரு தனி அங்கீகாரம் கொடுத்துடலாம்னு சொல்லி அமெரிக்கா அன்றைக்கி சொல்கிறாங்களோ அன்னைக்கு தான் இதுக்கான தீர்வு. அப்படி இல்லாமல் இதுக்கு தீர்வு வரவே வராது. அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க, டைவர்ட் ஆகிட்டே இருக்கும்.
The legend new Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி அக்டோபர் 26 வரை.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.